நண்பர்களுக்கு இனிமையான காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். சகோதர சகோதரிகளே, 2 நாள் நம்முடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய தேசிய செயற்குழு, சிறப்பு தேசிய செயற்குழு டெல்லியில பாரத் மண்டபத்தில் நடந்து முடிந்திருக்கிறது. நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் 2 நாட்கள் முழுமையாக இந்த கூட்டத்தில் பங்கேற்று கிட்டத்தட்ட இந்தியா முழுவதும் இருந்து வந்திருக்கக்கூடிய 1700க்கும் மேற்பட்ட நம்முடைய காரியகர்த்தர்கள், தலைவர்கள், தொண்டர்கள் எல்லோரும் 2 நாட்கள் இருந்தாங்க. நம்முடைய தமிழ்நாட்டிலிருந்து கூட 450க்கும் மேற்பட்ட நம்முடைய தலைவர்கள், தொண்டர்கள் எல்லோரும் இந்த நிகழ்ச்சியில பங்கேற்றாங்க. இதுல மிக முக்கியமான நிகழ்வுகள் 2 அரசியல் தீர்மானங்கள் இந்த செயற்குழுவில் நிறைவேற்றப்பட்டது. ஒரு தீர்மானம் குறிப்பாக வளர்ச்சி அடைந்த பாரதம் 2047 இலக்கு, அதற்கு என்ன செய்திருக்கின்றோம், என்ன செய்ய போகின்றோம், இது ஒரு முக்கியமான தீர்மானம். அதே நேரத்தில் இன்னொரு தீர்மானம் நம்முடைய எதிர்க்கட்சிகளுடைய சந்தர்ப்பவாத அரசியல், அதை எப்படி இந்திய மக்கள் நிராகரித்துக் கொண்டிருக்கின்றார்கள் என்பதும் ஒரு தீர்மானம். அதே தீர்மானத்தில் எப்படி பாரதிய ஜனதா கட்சியை மறுபடியும் மூன்றாவது முறையாக தொடர்ந்து ஆட்சி கட்டளை அமர்த்த வேண்டும் என்று மக்கள் முடிவு செய்திருக்கின்றார்கள் என்று இந்த தீர்மானத்தில் நம்முடைய மூத்த தலைவர்கள் கொண்டு வந்தார்கள். ஒரு சிறப்பு தீர்மானமாக ராமர் கோவில் கட்டியதற்கு நம்முடைய பாரத பிரதமர் அதுக்கு சம்பந்தப்பட்ட எல்லா தலைவர்களுக்கு நன்றி சொல்வதற்காக ஒரு சிறப்பு தீர்மானமும் கொண்டு வரப்பட்டது. இதிலே நம்முடைய 1500க்கும் மேற்பட்ட தொண்டர்கள், தலைவர்கள் ஒரு வைராகியத்தோடு, ஒரு சங்கல்பத்தோடு, ஒரு தபத்தோடு வருகின்ற 100 நாட்கள் மிக கடுமையாக பணி செய்து நம்முடைய பாரதிய ஜனதா கட்சி 370 சீட் எம்பி சீட்டை தாண்டி ஆட்சிக்கு கொண்டு வருவதற்கு, நம்முடைய தேசிய ஜனநாயக கூட்டணி 400 சீட்டை தாண்டி ஆட்சி கொண்டு வருவதற்கு ஒரு பெரிய சங்கல்பத்தை எடுத்து சென்றிருக்கின்றார்கள். அதுவும் பாரத் மண்டபத்தில் இது நடந்திருப்பது ஒரு வரலாற்று சிறப்புமிக்க ஒரு நிகழ்வு. ஸோ மொத்தமாக சொல்ல வேண்டும் என்றால் நம்முடைய தொண்டர்கள், தலைவர்கள் எல்லோரும் தேர்தலுக்கு தயாராக வந்திருக்கின்றார்கள், இந்தியா முழுவதும் சென்றிருக்கின்றார்கள். நிச்சயமாக 2024 பாராளுமன்ற தேர்தலில் பிரதமர் அவருடைய எண்ணப்படி பாரதிய ஜனதா கட்சி 370 எம்பிக்களை பெற்று தாண்டி, அதே நேரத்தில் தேசிய ஜனநாயக கூட்டணி 400 எம்பிக்களை தாண்டி பெறும் என்கின்ற முழு நம்பிக்கை எங்கள் அனைவருக்கும் இருக்கிறது. வருகின்ற காலத்தில் இன்னும் கடுமையாக உழைப்பார்கள்.